அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ஜுராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போங்க. நேற்று நம்ம பைபிளில் வந்துட்டு நிறைய சட்டங்களை வந்து கர்த்தர் வந்து இயற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய இன்னும் கொஞ்சம் சட்டங்களை மட்டும் நம்ம இன்னைக்கு பார்த்துருவோமா? ஃபர்ஸ்ட் சட்டமே வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும், ஓகேங்களா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஆண்மகன் இருக்கான் அப்படின்னா அவன் வந்து கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணு கூட வந்து செக்ஸ் ரீதியாக, அதாவது உடல் ரீதியாக உடல் உறவு வச்சுக்கிட்டான் அப்படின்னா அவன் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். அதை வந்து அவங்க அப்பாட்ட போய் சம்மதம் கேட்டு இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படிங்கிறத சொல்லணும். அவங்க அப்பா சம்மதிச்சா ஒழிய கல்யாணம் பண்ண முடியும். அப்படி இல்லை அவங்க அப்பா சம்மதிக்கல, அந்த பொண்ணு சம்மதிக்கல அப்படின்னா அதுக்கு ஈடா வந்து அவங்க கேட்கிற பொருள், அதாவது வந்து அவங்க கேட்கறாங்களே எனக்கு இவ்வளோ அமௌண்ட் வேணும்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படின்றாரு. ஸோ இது ஒரு ரூல்ஸா வந்து அவர் சொல்றாப்ல. அதே மாதிரி பொண்ணுங்க யாருமே வந்து மந்திரம் பண்ணக்கூடாது அப்படின்றாரு. அப்படி மந்திரம் பண்ணா அவங்களுக்கு வாழ்றதுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது அப்படின்றாரு. ஸோ இவர் எந்த மந்திரத்தை சொல்றாருன்றது எனக்கு தெரியல. அதே மாதிரி மிருகத்துக்கு கூட உடலுறவு செய்யக்கூடிய யாரா இருந்தாலும் அவங்களுக்கு மரண தண்டனை தான் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அதே மாதிரி இவர் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, கர்த்தராகிய இவருக்கு மட்டும்தான் நீங்க பலி கொடுக்கணும், வேற எந்த ஒரு தெய்வத்துக்கும் பலி கொடுக்க கூடாது, அவங்கெல்லாம் பொய்யான தெய்வங்கள் அப்படின்றாரு. கர்த்தர் இப்படி சொல்ல வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து மனுஷனா அவனுக்கு அவனே தோணுன விஷயத்தை எழுதுன மாதிரி தான் இருக்குது. இது இப்போ ஒரு சட்டம் சொல்றாரு. இது வந்து ஒரு நல்ல சட்டம்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, இவங்க இதுக்கு முன்னாடி எகிப்துல வந்து அந்த நாட்டுக்கு சொந்தம் இல்லாம ஒரு அந்நியர்கள் மாதிரி தான் வாழ்ந்திருப்பாங்க. அதே மாதிரி தான் இங்க நீங்க இருக்கும்போது இந்த நாட்டில் அடைக்கலம் தேடி வரக்கூடிய யாரா இருந்தாலும் அவங்கள வந்து நீங்க அடிமையாக்க கூடாது, அதே நேரத்தில் அவங்க துன்பப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு நல்ல சட்டம், பழசா என்னைக்குமே மறக்காம இருங்க அப்படிங்கிறத தான் அவர் சொல்றாரு. ஸோ இப்போ இன்னொரு சட்டம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கணவனை இழந்த மனைவி இருப்பாங்களா, விதவைகளா, அவங்கள வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதா, அவங்கள வந்து தேவையில்லாம தப்பான முறையில் அப்ரோச் பண்ணக்கூடாது. அப்படி அப்ரோச் பண்றது அவங்கள டார்ச்சர் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து இவங்க கர்த்தர்கிட்ட வேண்டாங்க அப்படின்னா யாரு டார்ச்சர் பண்றாங்களோ அவங்கள கொன்னுடுவாங்களாமா, அதனால அவங்க மனைவி குழந்தைகள் இவங்கெல்லாம் அனாதையாக்கப்படுவாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, இவரை வணங்கக்கூடிய இந்த மக்கள் வந்து எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு ஏழைக்கு பண உதவி கொடுத்து இல்லை ஏதாவது கடனா கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கடனை திரும்ப முதல்ல கேட்காதீங்க, அவசரப்படுத்தாதீங்க, அதுக்கு வட்டியும் அதிகமாக போடாதீங்க, அவனால எப்போ கொடுக்க முடியுமோ அப்போ கொடுக்கட்டும், அது வரைக்கும் அவன் வந்து ஃப்ரீயா விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி எந்த மக்களும் யாரையுமே சபிக்க கூடாதுன்னு தான் சொல்றாரு. இவங்க இப்போ விவசாயம் பண்றாங்கல்ல, விவசாயம் பண்ணி அறுவடை பண்றப்ப அந்த முதல் நெல் முதல் எடுக்கிற அந்த இது எல்லாமே அந்த ஃபுட் ஐட்டம் எல்லாத்தையுமே வந்து முத முதல்ல கடவுளுக்கு தான் படைக்கணும், அதுவும் எனக்கு தான் படைக்கணும் அப்படின்னு கர்த்தர் சொல்றதாக சொல்லியிருக்காங்க. இதோட வந்து இவர் நிப்பாட்டினாரான்னு பார்த்தா அதான் இல்லை. இவர் இன்னொன்று என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மக்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த கொடிய மிருகங்களால தாக்கப்பட்ட மிருகங்கள் இருக்கும். இப்போ ஒரு ரொம்ப சிங்கமோ புலியோ ஏதாவது ஒரு மிருகத்தை தாக்கியிருக்கும், சாப்பிட்டு போட்ட அந்த எச்சம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா, அதாவது கொஞ்சமாக அடிச்சு சாப்பிட்டுட்டு அது அங்கிட்டு போயிருக்கும், மிச்சம் இருக்கும்ல, அதை எடுத்துட்டு வந்து நீங்க சாப்பிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை நாயோ நரியோ சாப்பிட்டு போட்டோம் அப்படின்றாரு. அதே மாதிரி இவருக்கு வந்து ஏதாவது பலி கொடுக்கணும் அப்படின்னா முதல் குட்டியை தான் கொடுக்கணும். அதாவது ஆட்டுக்குட்டி, மாட்டுக்குட்டி, கோழி இதெல்லாம் இருக்குல்ல, அதுல முத முதல்ல பிறக்கிறதுல அந்த மூத்த குட்டியை தான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு இருக்காரு. பொய் சாட்சி சொல்லவே கூடாது அப்படின்னு இருக்காரு. அப்படி சொல்றவங்களுக்கு மரண தண்டனை தான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இது சூப்பரான விஷயங்க. நம்ம பழகிறவங்க வந்துட்டு கெட்டது பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்கள விட்டு விலகி வந்துடணும், அவங்க கூட பழகாதீங்க அப்படிங்கிறாரு. அப்படி பழகுனீங்க அப்படின்னா அவங்க செய்யற அந்த கெட்ட விஷயத்தை உங்களே செய்ய வைப்பாங்க, அந்த பாதையில உங்களை கூட்டு போயிடுவாங்க. அதனால நீங்க எது சரி எது தப்புன்னு கரெக்டா யோசிச்சு சிந்திச்சு செயல்படுங்க அப்படின்றாரு. இந்த பாயிண்ட் ஒரு அற்புதமான பாயிண்ட்டுங்க. ஆமாங்க, நம்ம யார் சொல்றதையும் கேட்காம நம்ம மைண்ட்ல நம்ம யோசிக்கணும், இது சரியா தப்பாங்கிறத யோசிச்சு செயல்படணும். இதை தான் இயேசுநாதரும் சொல்லியிருக்காரு. நிறைய கடவுள்கள் இதை சொல்லியிருக்காரு. இப்போ ஒருத்தர் வந்து தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா அவருக்கான தண்டனை வந்து ஏழையா பணக்காரனான்னு பார்க்காம அதை கரெக்டாக வாங்கி கொடுக்கணுன்றாரு. இப்போ நம்ம ஒரு இடத்துல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருள் கிடைக்குது, இல்லை நம்ம இருக்கிற இடத்துல ஒரு ஆட்டுக்குட்டி ஏதோ வந்துருச்சு அப்படின்னா அது நம்மளோட எதிரியோருக்கு சொந்தமான பொருளாக இருந்தால் கூட அதை ரிட்டர்ன் அவங்கள்ட்ட போய் கொடுக்கணுமே தவிர அதை நம்ம எடுத்து வச்சுக்கவே கூடாதுன்றாரு. ஏழைகளுக்கு அநியாயங்கள் செய்யவே கூடாது அப்படின்றாரு. ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டு ஒரு வெயிட்டான பொருளை தூக்கிட்டு போறாரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இப்போ ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவருக்கு தப்பு செஞ்சிருக்காரா செய்யலையான்னு சொல்லிட்டு நம்ம எதையுமே யோசிக்காம இவன் தான் தப்பு செஞ்சான்னு ஏதோ ஒரு மைண்ட்ல சொல்றோம் அப்படின்னா அவங்க வந்து அதனால தண்டிக்கப்பட்டு ஒருவேளை இறக்க நேர்ந்தாங்க அப்படின்னா அவர் சாவுக்கு காரணமான எல்லாருக்குமே மரண தண்டனை தான் கிடைக்கும் அப்படின்றாரு. ஒருத்தன் தப்பு பண்றப்ப அவனுக்கு வந்து நம்ம ஒத்து உதவக்கூடாது அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ஒரு நீதிபதியா இருக்கட்டும், ஒரு வக்கீலா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அதாவது நீதி வாங்கி தரக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க யாருமே லஞ்சமே வாங்காதீங்க அப்படின்றாரு. அப்படி லஞ்சம் வாங்கினா அவங்க வந்து அந்த பொய்க்கு உடந்தை ஆகிறனால அவங்க வந்து பொய்யர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவாங்களாம். ஸோ இவ்வளவுதான் இப்போதைக்கு இந்த விதிமுறைகள். ஆல்ரெடி நிறைய வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அது போக இது பேலன்ஸ். இப்போ இன்னொன்று என்னன்னா சில அட்வைஸை கொடுக்குறாரு. எப்படி அப்படின்னா இப்போ வந்து 7 நாள் வேலை பாருங்க, ஒரு நாள் ரெஸ்ட் கொடுங்கன்னார்ல, அது மாதிரி நிலத்துல வந்து விவசாயம் பண்ணும்போது பயிர் செஞ்சு விவசாயம் பண்ணுங்க, ஆனால் அதை 6 மாசம் பண்ணுங்க, 7வது மாசம் வரும்போது அந்த 7வது மாசம் அந்த நிலத்தை வந்து ஃப்ரீயா விட்டுருங்க, எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்றாரு. இப்போ இந்த 7வது மாசம் வந்துட்டு இவங்க எதையுமே விதைச்சிருக்க மாட்டாங்கல்ல, அதையும் மீறி அங்கே விளையக்கூடிய பயிர்கள் இல்லை செடி கொடிகள் எதுவாக இருந்தாலும் அதில் ஏழைகள் பயன்படுத்தட்டும், அது போக வந்து மிருகங்கள் இதெல்லாம் வந்து சாப்பிட்டு போகட்டும், எதையுமே வந்து யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்றாரு. இந்த 6 நாள் வேலை செய்யறது 7வது நாள் ஆனவுடனே லீவ் கொடுக்குறது இது எதுக்கு அப்படின்னா அவர் சொல்றது, இப்போ 6 நாள் நீங்க வந்து கஷ்டப்பட்டு டெய்லி ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் ரெஸ்ட் கொடுத்தா கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும் எல்லாருக்குமே. அப்படிங்கிறப்ப எல்லாருமே ரெஸ்ட் எடுத்து திரும்ப திங்கக்கிழமை ஒர்க் பண்றப்ப அவங்க நல்ல பாசிட்டிவா நல்ல எனர்ஜெட்டிக்கா ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிறக்காக தான் இதை சொல்றாராமா. இப்போ சில ரூல்ஸ் எல்லாம் போட்டார்ல, அதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா வருஷத்துல 3 ஃபங்க்ஷன் தான் நீங்க கொண்டாடணும், அந்த 3 நாளும் என்னை விசேஷமா எப்படி வேணா கும்பிட்டு கொண்டாடுங்க அப்படின்றாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா மற்ற தெய்வங்கள் எல்லாத்தையுமே பொய்யான தெய்வங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து ராங் தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இப்ப இயேசு இருக்காருன்னா அவரும் ஒரு கடவுள், அதுக்கடுத்து மற்ற இனத்துல இருக்காங்க, இப்ப கிறிஸ்டினோ முஸ்லீமோ யாரா இருந்தாலும் அவங்க அவங்களுக்கான அந்த கடவுள் அவங்களுக்கான கடவுளாக தான் தோன்றுவாங்க. இது எப்படி வந்துட்டு மற்றவங்கள பொய்ன்னு சொல்லி சொல்லலாங்கிறது எனக்கும் புரியல. இதுல அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு, மற்றவங்களை கும்பிடாதீங்க, மற்றவங்கள பொய்யானவங்க, நான் மட்டும் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கடவுளுமே சொல்ல மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இது மனிதனால் செயற்கையாக எழுதப்பட்ட விஷயம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இயேசு கடவுள் தானே, அவர் எப்படி சொல்லுவார்? அவர் வந்து பாவங்கள் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவாரே தவிர நான் தான் கடவுள் என்னைய கும்பிடுங்க அப்படின்னு இயேசு சொல்றதுக்காக எந்த ஒரு வாய்ப்புகளும் கிடையாது. நான் இதை ஆணித்தரமா அடிச்சு சொல்லுவேன். கடவுளா இருக்கக்கூடிய யாரா இருந்தாலுமே சத்தியமா அடிச்சு சொல்றேங்க, நான் தான் கடவுள், நீ என்னை தான் கும்பிடணும் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. இதை சொல்றது யாருன்னா அகம்பாவமும் ஆணவமும் பிடிச்ச மனிதன் மட்டும்தான் இந்த மாதிரி சொல்லுவான், நான் தான் கடவுள், இங்க நான் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் இந்த மாதிரி உளருவான். இதை எழுதுனவன் இதோட நிப்பாட்டலங்க. இதுல என்ன அப்படின்னா, இதை படிக்க படிக்க தான் எனக்கு உண்மையிலேயே கோபம் தான் வருது. ஏன்னா நான் பகவத்கீதையிலே போட்டப்பே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் எனக்கு அதுலேயும் கோபம் தான் சொல்லி வந்துச்சு. ஸோ இது அதை விட கோபத்தை ஏற்படுத்தி. ஏன் அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு கடவுளை கும்பிடுறீங்க அப்படின்னா அது உங்களுடைய தனிப்பட்ட ஒரு இதுன்னு சொல்லலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட ஒரு நம்பிக்கைன்னே சொல்லலாம். ஓகேங்களா? இயேசுவை கும்பிடுறவங்க அது ஒரு அவங்களுடைய நம்பிக்கை. ஓகேங்களா? என்னைய பொறுத்த வரைக்கும் நீங்க கும்பிடுற எந்த கடவுளா இருந்தாலும் அது உங்களுடைய நம்பிக்கைன்னு தான் சொல்லுவேன். ஸோ அந்த நம்பிக்கையை அழிக்கிற மாதிரி இவங்க பேசுறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இயேசுநாதர் சொன்னதாக சொல்லி ஜாதி கலவரத்தை தூண்டுற மாதிரி ஒரு இனத்தை இன்னொரு இனம் அடக்கிற மாதிரியும் தான் இருக்கு. ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இப்போ இவர் சொல்றது கர்த்தரை மட்டும்தான் கும்பிடணும், அவங்க மட்டும்தான் கடவுள் அப்படின்றாரு. அது போக வந்து அந்த கர்த்தர் சொன்னதாக சொல்றது என்னன்னா, எக்காரத்தை கொண்டும் நீங்க மற்ற தெய்வங்களை யாரையும் வணங்காதீங்க, அவங்கள வந்து போர் பண்ணி ஜெயிச்சுக்கோங்க. அப்படி ஜெயிச்சிங்க அப்படின்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த விக்கிரகங்கள், அதாவது சிலைகள் இருக்கும்ல, அதெல்லாம் அடிச்சு நொறுக்கிங்க, அந்த கோயிலெல்லாம் அடிச்சு நொறுக்கிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு அந்த இடத்துல நம்மளுடைய இதை கட்டுங்க, பில்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, நீங்க எங்க போருக்கு போனாலும் உங்களுக்கு வந்து நான் கூட இருப்பேன், அதுக்கு முன்னாடியே அந்த போருக்கு முன்னாடி அந்த எல்லா இடத்துக்கும் போய் நான் இருக்கேன் உங்களுக்கு முன்னாடி அப்படிங்கிறத சொல்லிடுவேன். ஸோ அவங்க வந்து கண்டிப்பா சண்டை போட மாட்டாங்க அப்படிங்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்களுக்கு குழந்தையெல்லாம் நல்ல ஆண் குழந்தையா பிறக்கும் அப்படின்றாரு. அதே நேரத்தில் அந்த குழந்தை வந்து சுகப்பிரசவமா பிறக்கிறது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த குழந்தை பிறக்கிறப்ப அந்த ஆயுள் காலத்தை நீட்டிச்சு கொடுப்பேன் அப்படின்றது. இது எல்லாமே கடவுள் சொன்ன மாதிரியே இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு மனிதன் வந்து பொய்யா, அதாவது தன்னுடைய பரப்புரையை பரப்புவதற்காக யாரோ எழுதின மாதிரியே இருக்குது. சத்தியமா சொல்றேன், இந்த ஆர்த்தர் வந்து கண்டிப்பா இயேசு சொன்ன எல்லாத்தையுமே முழுமையா எழுதின மாதிரியே தெரியலங்க. ஏன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இயேசுன்றவர் வந்து ஒரு நல்ல உன்னதமான மனிதரா வாழ்ந்து அதுக்கப்புறம் இறைவனானவர், ரைட்டா? சோ அவர் வந்து எல்லா மனிதர்களையும் மனிதரா பார்த்தவர், ஓகேங்களா? அவர் வந்து மற்றவங்களோட நோயை தீர்த்தவர், நோய்வாய்ப்பட்டவரை கூட வந்து அசால்ட்டா தொட்டு அந்த நோயை தீர்த்தவர். எப்படி வந்து இந்த இனத்தை அழிங்க, அந்த இனத்தை அழிச்சிருங்க, அந்த கடவுளை அழிங்க, இது வந்து மற்ற கடவுளா கடவுளே கிடையாது, நான் மட்டும்தான் கடவுள் அப்படின்னு சொல்லுவார். எனக்கு தெரிஞ்சு இயேசுநாதர் அப்படி சொல்ல வாய்ப்பே கிடையாது. இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, இப்போ இயேசுநாதரா இருக்கக்கூடிய இவர் வந்து சொன்ன அந்த சட்டங்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த தப்பெல்லாம் பண்ணாதீங்கப்பா, தப்பெல்லாம் பண்ணா என்னென்ன தண்டனைகள் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே மனிதன் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். அதுவும் ரொம்ப சராசரியா சாதாரணமா பண்ணக்கூடிய விஷயங்களையே இயேசுநாதர் வந்து பண்ணாதீங்க அப்படின்றாரு. பட் இன்னைக்கு இருக்கிற மக்கள் வந்து அதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதனால வந்து அதுல சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை ஏத்துக்கிறேன், இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பாவம் பண்ணவங்க அப்படின்றதுனால அதை நான் ஏத்துக்கிறேன். அதே நேரத்தில் எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாது. ஏன் தப்பே பண்ணாம வந்துட்டு எல்லா விஷயத்திலையும் இல்லை நான் இப்படிதான் இருப்பேன், உண்மையா இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்க தான் செய்யறாங்க. நமக்கு தெரிஞ்சவங்களை மட்டுமே வச்சு எல்லாத்தையுமே நம்ம கெஸ் பண்ணிட முடியாதுல்ல. இன்னொன்னு எனக்கு இதுல எடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப இயேசுங்கிறவர் கடவுள், ஓகேவா? அவர் வந்து எல்லார்ட்டையும் சாதாரணமாக பழகக்கூடிய ஒரு மனிதர். ஆனா இவர் இதுல சொல்லியிருக்க விஷயமே என்ன அப்படின்னா, நம்ம மோசோவை மட்டும் தான் பக்கத்துல வர சொல்றாரு, மத்த யாரையுமே பக்கத்துல வரக்கூடாது, கீழே தான் இருக்கணும், அதாவது ஒரு குறிப்பிட்ட தூரத்துல தான் இருக்கணும் அப்படின்றாரு. மத்த யாருக்கிட்டையும் நான் பேசவும் மாட்டேன் அப்படின்றாரு. இவர் எதுக்காக இப்படி சொல்றாரு எனக்கு புரியல. இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து நீங்க வந்து முதல்ல ஒருத்தர்ட்ட பேசுறீங்க, ஓகே, அதுக்கப்புறம் அந்த மக்கள்கிட்ட வந்தப்ப அந்த மக்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணலாமே, கடவுள் தானே இவரு, அவங்க எப்படி என்ன தீண்டத்தகாத மக்களா? கிடையாது இல்ல, அவங்க உங்களுடைய வாரிசுகள் தான் சொல்றீங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு தேவையானதை நீங்க தான் செஞ்சு கொடுக்கணும். அப்படிங்கிறப்ப அவங்க வந்து உங்க பக்கத்துல வர்றதுக்கு அனுமதி கொடுத்துருக்கணும்ல. இது ஏதோ இந்த தீண்டத்தகாதவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கி வச்ச மாதிரி தெரியுது. அதாவது வந்து ஒருத்தர் மட்டும்தான் தலைமையா நின்று அவர் மட்டும்தான் எல்லாமே உரியவர், மற்றவங்க எல்லாருமே பின்னாடி தள்ளி தான் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இந்த கான்செப்ட். எனக்கு தெரிஞ்சு இது வந்து நான் மட்டும்தான் இந்த இடத்துல எல்லாமே செய்வேன், மற்ற யாரையுமே எதையுமே செய்ய விட மாட்டேன் அப்படிங்கிற நோக்கத்தோட இதை வந்து செயல்படுத்துற மாதிரி தெரியுது. ஸோ எல்லா இதிகாச புத்தகங்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குறைகள் இருக்கு போல இருக்கு. அதை ஒரு நாள் தனியாக துண்டா பேசுவாங்க. ஸோ இந்த நேரத்தில் என்ன பண்றாரு அப்படின்னா நம்மளுடைய கர்த்தர் வந்து நம்ம மோசேவை கூப்பிட்டு தனியாக பேசுறாரு. நம்ம இஸ்ரவேல் அதுக்கப்புறம் இந்த ஆரான் இவங்க எல்லாருமே வரும்போது அவங்கள கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி தள்ளி வச்சுட்டு மோசேவை மட்டும் பக்கத்தில் கூப்பிட்டு அவர் நான் சொன்ன எல்லாத்தையுமே நிறைவேற்றிருப்பா அப்படிங்கிறத சொல்றாரு. ஸோ இப்போ என்ன அப்படின்னா நம்ம இஸ்ரவேலுடைய தலைமையில விட்டுட்டு திரும்ப வந்து நம்மளுடைய மோசே என்ன பண்றாரு அப்படின்னா இயேசு கூப்பிட்டாரு அப்படிங்கறக்காக அவரும் அவருடைய உதவியாளரும் ரெண்டுமே சேர்ந்து போறாங்க. அப்ப வந்துட்டு சொல்றாங்க மக்கள்கிட்ட, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இஸ்ரவேலும் இந்த ஆரானும் பாத்துக்குவாங்க, அவங்க தான் ஊர் தலைவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ இப்போ நம்மளுடைய மோசே வந்து ஆல்மோஸ்ட் வந்து அந்த மலை மேல போயிட்டாரு. அங்க போனோடனே பார்த்தீங்கன்னா அந்த காரிருள் மேகங்கள் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 நாளா இருக்கு. 7வது நாள் தான் இது நடக்குது. அங்க போனோடனே அவர் வந்து அந்த மேகத்துக்குள்ள போனோடனே பார்த்தீங்கன்னா அங்க ஒரு 40 நாள், அதாவது 40 நைட்டு 40 பகல், இது ரெண்டையுமே வந்து மோசம் அங்கேயே இருக்காப்ல, அங்கேயே இருந்து அந்த நாட்களை கழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்போ வந்து சில பொருட்களை நம்மளுடைய இயேசுநாதர் கேட்டிருக்காராமா, அதனால வந்து அதை இஸ்ரவேல் இவங்க எல்லாம் கொண்டு வர சொல்லுப்பா அப்படின்றப்ப வெள்ளி, தங்கம், வைரம், வைடூரியம் இது எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லி இயேசுநாதர் கேட்டிருக்காரா. அதை வச்சு அவர் என்ன பண்ண போறான்னு தெரியல. எனக்கு இதை படிக்கிறப்பெல்லாம் கோபம் தான் வருது, ஏன் இப்படி வந்து மக்களை முட்டாளாக்கி வச்சிருக்காங்கன்னு எனக்கு புரியல. ஸோ நான் அதனாலே இந்த இதை வந்து இப்படியே நிப்பாட்டிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஓகே, மீண்டும் நாளை சந்திக்கலாம் மக்களே. நன்றி.